வயது வித்தியாசம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குது, விந்து முந்துதல் அந்த பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அணுக்களோட எண்ணிக்கை குறைவு. காலையில் சாயந்தரம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பாலில் காய்ச்சி குடிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் பனம் கற்கண்டோ அல்லது சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு நரம்பு மண்டலங்கள் பலமாகும்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதை எளிய முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம். வயது வித்தியாசம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குது, விந்து முந்துதல் அந்த பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அணுக்களோட எண்ணிக்கை குறைவு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க எப்படி விடுபட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம். இது எல்லாமே நீங்கள் எளிமையாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொருள். அதை வச்சு நீங்கள் இதை பயன்படுத்தி பலன் பெறலாம். இப்போ இதில் என்னென்ன பொருள்லாம் இதில் பயன்படுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது முருங்கை பிசின். இது முருங்கை மரத்தில் இருந்து நாம் கலெக்ட் பண்ணக்கூடியது. இது தண்ணீர் விட்டான், அதாவது சதாவரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதிமதுரம், இது அமுக்கரா, இது முருங்கை விதை. அதாவது முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா முருங்கை விதை, முருங்கை பிசுனு, முருங்கை மரத்தோட வேர் பட்டை, இது எல்லாமே வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஆண்மை சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருங்கை பூ. இந்த முருங்கை பூவை சாதாரணமாக சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூவு, ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தை சுத்தம் பண்ணி முருங்கை பூவை வந்து ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டாலே சாதாரணமாக நரம்பு மண்டலங்கள் பலமாகும், ஆண்மை விருத்தியாகும். இப்போது நாம் முருங்கை மரத்தில் 2 ஐட்டம் எடுத்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா முருங்கை பிசுன்னு எடுத்திருக்கிறோம், அடுத்தது முருங்கை விதை எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த 5 பொருளும் வந்து சம அளவு எடுத்துக்கலாம். இந்த சம அளவு எடுத்து தனித்தனியாக சுத்தி பண்ணி இடித்து சலித்து வஸ்திரகாயம் பண்ணி வச்சுக்கணும். காலையில் சாயந்தரம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பாலில் காய்ச்சி குடிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் பனம் கற்கண்டோ அல்லது சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு நரம்பு மண்டலங்கள் பலமாகும். அடுத்தது விந்து உற்பத்தி அதிகமாகும். நீர்த்து போன விந்து இந்த முருங்கை பீசன் போடுறதுனால கட்டும். அந்த நீர்த்து போன விந்து கட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக ஆண்களுக்கு வந்து அந்த போக சக்தியோட டைமிங் கூடும். அதாவது இந்த விந்து முந்துதல் அப்படிங்கிறது வந்து சரியாகும். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த விஷயங்களினால் சரியாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
இது எளிமையாக எல்லாருக்கும் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இதை செய்ய தெரிஞ்சவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. தெரியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்தியரை வந்து கன்சல்டிங் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு தேவையான தகவல்கள் கொடுப்பாரு. அல்லது கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு தேவையான தகவலை தருவாங்க. அது அந்த பிரகாரம் வந்து நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. அடுத்து மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.